ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த ஒரு கேரக்டருக்குள்ளே அவதார் பேனரு. ஸோ நம்ம குறிப்பிட்ட லெவலுக்கு போன பிறகு 7ஆம் லெவலு 8ஆம் லெவலு போன பிறகு அவத்தார் பேனர்னு ஒன்று ஓப்பன் ஆகும் பார்த்துடுங்க. ஸோ அதில் உள்ள கேரக்டருக்குள்ள அவத்தார் பேனர் தான் நான் எடுக்க வந்தேன். இந்த பாருங்க, இந்த கேரக்டருக்குள்ள அவத்தார். வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ குறிப்பிட்ட லெவலுக்கு அவத்தார் பேனரு, அதுக்கு மேலே இந்த 8 9ன்னு லெவல் போட்டு பார்த்துடுங்க. ஸோ அதில் என்னெல்லாம் கொடுக்கான்னு சரியாக தெரிய மாட்டேங்குது. நான் நிறைய இது கொஞ்சம் லெவல் ரீச் ஆகியிருந்தேன். ரொம்ப நாளாக இந்த கேரக்டர்லாம் இருக்குல்ல, கேரக்டர் ஆடி நம்ம லெவல் ரீச் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அதுக்குள்ளே அவத்தார் பேனர் இப்போ தான் கரெக்டாக டைம் கிடச்சி. அதிகமாக அவத்தார் தான் எடுத்தேன், பேனர் கூட அவ்வளோ எடுக்கலை. அவத்தார் தான் அதிகமாக எல்லாத்துக்கும் ஓப்பன் ஆச்சு. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் தான் லெவல் தாண்டினதுக்கு மட்டும் தான் பேனரோடு சேர்ந்து வந்துச்சு. மற்ற கேரக்டர் எல்லாத்துக்குமே அவத்தார். எத்தனை இங்கே இருங்க, அவத்தார் இருக்குது, பேனர் இருக்குது. பரவாயில்லையடா டேய், இந்த போலீஸ்காரன் கேரக்டர்லாம் மறக்க முடியாது. இந்த ஒரு டைமும் டாப் அப் பண்ணால், அதாவது 80 ரூபா கிட்ட டாப் அப் பண்ணால் அந்த கேரக்டர் கிடச்சிரும். இப்போலாம் இந்த கேரக்டரு ஃப்ரீயாகவே கொடுக்காண்டி நானும் சரி எதுக்கெலாம் எடுத்து வச்சுருக்கோமா, எல்லா கேரக்டருக்குள்ளே நான் ஓப்பன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுத்தால் நான் கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆகுது, இந்த வீடியோ எடுத்தால் ரொம்ப நாள் இருக்கும். ஆனால் சேனலில் போட போகிறது இப்போ தான் நினைக்கேன். ஓகே, எங்கே அதை எடுத்துருங்க. இன்னும் அடுத்தங்க எல்லா கேரக்டருக்குமே இருக்கும் பாருங்கள். இதுக்கு அவத்தார் இருக்குது, பேனர் இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து ஓப்பன் பண்ணியாச்சின்னு சொல்லிட்டு மொதல் இதுக்கு லெவல் ரீச் ஆகணும் தான் பேனர் கொடுக்கும், பேனர் கொடுப்பானே கரெக்டு. இந்த கோல்டில் லெவல் போட வேண்டியிருந்துச்சிங்க இதுக்கெலாம். இப்போ கேரக்டர் நம்ம அங்கே எடுத்து ஆடினாலே லெவல் ஆயிடுது. இந்த கோல்டு இருக்குது பார்த்தீங்களா, 10,000 கோல்டு, 8,000 ஃபஸ்ட்டு 2,000 கோல்டில் வரும். அப்புறம் 3,000, 4,000, 12,000, 18,000, 20,000 கோல்டு முடியும் கொடுத்துருக்கேன் முந்திலாம். இப்போ இந்த கோல்டில் லெவல் போடுறதுலாம் விட்டுட்டாங்க. அப்புறம் ஏதோ ஒரு புக்கு மாதிரி, ஏதோ ஒரு ஆமாம் ஒரு புக்கு மாதிரி கொடுக்காங்க, அதை தான் எடுத்து நம்ம லெவல் போடுற மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்த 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 அடுத்தங்க அவத்தார் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியாச்சா, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. வேறு ஏதாட்டும் விட்ருக்குமா? விடலை. வேறு இதுக்கு இன்னும் ஓப்பன் ஆகலை. இது நான் எடுத்து ஆடினா தான் ஓப்பனே ஆகும். நம்ம எடுத்து ஆடவே இல்லையே. வேறு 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 நிறையா அவத்தார் பேனர் தாங்க இதுக்குள்ளது உண்டு. இங்கே ஓப்பன் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. ஒரு சில இதுக்கு வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அவத்தார் பாருங்க, பேனர் சாரி எவ்வளோ பாருங்க. இப்போ ஓப்பன் பண்ணது மட்டும் அந்த லைட்டு மாதிரி காட்டிகிட்டே இருக்குது, எத்தனை அப்படின்ட்டு இருக்குது. சரி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியாச்சு அப்படின்னு பார்த்தேன். ஓகே, வேறு என்ன வேறு என்ன எல்லாத்தையும் கிளிக் பண்ணிடுவோம். வேறு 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 அவ்வளோதானா? ஓகே, அடுத்த வீடியோ. இது வந்து இந்த வீடியோ வந்து நான் இப்போ என்ன வீடியோ, இரும வரப்போகிற வீடியோ ஒன்று. அதாவது என்ன வீடியோனா, இந்த ஒரு வீடியோ பாட் அக்கௌண்ட்டில், அதாவது லெவல் பஸ்ன்னு ஒன்று இருந்துச்சிங்களா, முந்தி 200 ரூவாக்கு போட்டால் 800 டைமண்ட் கிடைக்கும். அது இப்போ பிச்சு பிச்சு கொடுக்கல. 50 ரூபாய்க்கு போட்டால் 200 டைமண்டு. இது 49 லக்கு இருந்துச்சு. எனக்கு இந்த டபுள் பேரல் கிடைக்குன்னு பார்த்தா AN 94ல் கிடச்சிட்டு, AN 94ல் வந்து கிடச்சிருக்கு. சரி பரவாயில்ல, கிடைச்சதுக்கே சந்தோஷம் அப்படின்ட்டு வேறு என்ன பண்ணேன், நான் இதுக்குன்னு போய் 50 ரூபா போய் டாப் அப் வேறு பண்ணேன். சரி நான் டபுள் பேரல் ஏதாவது கிடைக்கும் பார்த்தேன், ஆனால் பார்த்தா வேறு கிடச்சிட்டு. சரி பரவாயில்ல, எல்லாத்துக்கும் நல்லதுக்கே அப்படின்ட்டு அடுத்த எங்கே AN94 EO 9 A94 இது நம்ம மெயின் அக்கௌண்ட்டில் கிடச்சா கூட ரொம்ப சந்தோஷம். சரி, மிச்சம் டைமண்ட் இருக்குது 150 டைமண்டு. இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா பொய்யா பாஸு இதை வந்து லெவலுக்கு எடுத்திருப்பேன். கிட்டத்தட்ட 10 லெவலுக்கே 180 டைமண்டாக எவ்வளோ, 9 லெவலுக்கே 180 டைமண்ட் வாங்கிட்டாங்க. அதிகம். டேய் என்னடா இவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு. சரி பரவாயில்ல, ஓப்பன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டாப் அப் தான் அதிகமாக போடுறோம்னு நினைக்கிறேன். மெயின் அக்கௌண்ட்டில் போட்டு இப்போ பாட் அக்கௌண்ட்லேயும் போட ஆரம்பிச்சிட்டோம். டாய் எங்கடா அதை கிடைக்கல. Okay okay okay, bye, see you, tata.